மறுசுழற்சி செய்வதற்காக 79 டன் பிளாஸ்டிக்கை சேகரித்து கின்னஸ் உலக சாதனை படைத்தது பி.எஸ்.ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. பிளாஸ்டிக்கால் சமூகத்திற்கு ஏற்படும் பாதிப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மறுசுழற்சி செய்வதற்காக 79.73 டன் பிளாஸ்டிக்கை சேகரித்து கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது கோவை பி.எஸ்.ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. பி.எஸ்.ஜி கலை அறிவியல் கல்லூரியில் சமூகத்திற்கு சேவையாற்றுவதும் சமூக பங்களிப்பும் பாடத்திட்டத்தின் ஒரு பகுதியாக உள்ளது. இதன் அடிப்படையில் சமூகத்தில் நிலவும் சுற்றுச்சூழல் பிரச்சினை குறித்து மாணவர்கள் ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வின் அடிப்படையில் சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய பிரச்சினையாக இருப்பது மறுசுழற்சி செய்யப்படாத பிளாஸ்டிக் கழிவுகள் தான் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையிலும் மாணவர்களிடம் பிளாஸ்டிக் கழிவுகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் பிளாஸ்டிக் கழிவுகளை சேகரித்து மறுசுழற்சி செய்யும் பணியை பி.எஸ்.ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி துவங்கியது. பல மாதங்கள் தொடர்ச்சியாக பணியாற்றி மாணவர்களின் துணையுடன் மொத்தம் 79.73 டன் பிளாஸ்டிக் பொருட்கள் சேகரிக்கப்பட்டன. இதுகுறித்து கின்னஸ் நிறுவனத்திற்கு தகவல் அளிக்கப்பட்டது. கின்னஸ் சாதனை நிறுவனத்தின் பிரதிநிதி ஸ்வப்னில் தங்கரிக்கர் முன்னிலையில் சேகரிக்கப்பட்ட பிளாஸ்டிக்கை எடை போடும் நிகழ்வு இன்று மாலை நடைபெற்றது. கல்லூரி சார்பில் மறுசுழற்சிக்காக 79.73 டன் பிளாஸ்டிக் சேகரிக்கப்பட்டது கின்னஸ் உலக சாதனையாக அங்கீகரிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பி.எஸ்.ஜி கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் கல்லூரி முதல்வர் முனைவர் டி. பிருந்தா வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சிவா வி. மெய்யநாதன் பங்கேற்றார். கௌரவ விருந்தினராக சிறுதுளி நிறுவனத்தின் நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன் கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் கின்னஸ் சாதனை புரிந்ததற்கான சான்றிதழ் கல்லூரி நிர்வாகத்திற்கு கின்னஸ் நிறுவனத்தின் சார்பில் வழங்கப்பட்டது. விழாவில் கல்லூரி செயலாளர் முனைவர் டி. கண்ணையன் நன்றி கூறினார்.
தமிழ்நாட்டில் இருக்கின்ற லட்சக்கணக்கான இளைஞர்கள் மட்டுமல்ல, பல்வேறு மாநிலங்களிலிருந்து இந்த கல்லூரியில் படிப்பதற்கான வாய்ப்பில்லாமல் இயங்கக்கூடிய அப்படி.